எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடியது வரக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க. ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்க தான் செய்யுது. இந்த பிரபஞ்சம் எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் சாதகமான பலன் தர்றதில்லைங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தருணத்தில் தான் நாம் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில், நம்மளுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அடிப்படையில் இந்த பிரபஞ்சம் சாதகமான பலன் தரும். விஞ்ஞான ஆராய்ச்சி எந்த அளவுக்கு நமக்கு வளர்ந்திருந்தாலும் ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சுக்கிடணும்னா இந்த ஜோதிடத்தால் தான் முடியுமே தவிர வேறு எந்த வகையிலையும் தெரிஞ்சுக்கிட முடியாது. செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை உச்சிஷ்ட கணபதி பிறந்த நட்சத்திரம், உச்சிஷ்ட கணபதி அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் புதனுடைய நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் முதல் பாதம் விருச்சக ராசி ரிஷப லக்னத்துல தானுங்க செப்டம்பர் மாதம் பிறக்கப்படுது. மாத தொடக்கத்துல காலச்சக்கரத்துக்கு மூணாவது பாவகம் மிதுனத்துல குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்துல புனர்பூச நட்சத்திரம், ஸ்ரீராமர் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. புனர்பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல எண்பத்தி மூணு டிகிரியில குரு பகவானும், காலச்சக்கரத்துக்கு நான்காவது பாவகத்துல சுக்கிர பகவான், சுபஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சாரம் குரு தட்சிணாமூர்த்தி அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. பூச நட்சத்திரம் மூன்றாவது பாதத்துல நூத்தி மூணு டிகிரியில சுக்கிர பகவானும், காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய இடத்துல சூரிய பகவான் பூரம் நட்சத்திரத்துல, புதன் நூத்தி இருபத்தி ரெண்டு டிகிரியில நூத்தி முப்பத்தி நாலு டிகிரியில சூரியனும், நூத்தி இருபத்தி ரெண்டு டிகிரி மகம் நட்சத்திரம் முதல் பாதத்துல புதனும், அதே ஐந்தாவது பாவகத்துல கேது பகவான் பூரம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சாரத்துல நூத்தி நாற்பத்தி நாலு டிகிரியில், காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகத்துல செவ்வாய் அஸ்தம் நட்சத்திரம் நூத்தி எழுபத்தி ஒரு டிகிரியில அஸ்த நட்சத்திரம் நாலாவது பாதத்துல, காலச்சக்கரத்துக்கு எட்டாவது பாவகத்துல தான் சந்திர பகவான், காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல பூரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துல முன்னூத்தி இருபத்தி நாலு டிகிரியில ராகு, காலச்சக்கரத்துக்கு பன்னிரெண்டாவது பாவகத்துல உத்திரட்டாதி நட்சத்திரம் முதல் பாதத்துல முன்னூத்தி முப்பத்தஞ்சு டிகிரியில சனி பகவான். எதுக்காக இந்த விவரம் எல்லாம் நான் சொன்னேன் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அமைப்புகளை கொண்டுதான் மாத பலன்.
அப்போது ஒவ்வொரு ராசிக்குண்டான துல்லியமான பலனை தானுங்க இந்த பதிவில் பிரமாதமாக, யாரும் சொல்லாத அளவுக்கு ஒரு புரிதலுடன் பிரமாதமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக பார்த்துட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டு உங்களுடைய சப்போர்ட் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் எழுதுங்க, உங்களுடைய சப்போர்ட்டு கொடுங்க. சரிங்களா? மேசராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும்? மேசராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் மேசராசிக்கு ஆறாவது பாவகத்தில், பொதுவாக உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல் இருக்கிறனுங்க, வாழ்க்கைக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறனுங்கன்னு சொல்லக்கூடிய மேசராசி நண்பர்கள் மிக அதிகமாக இருப்பாங்க. எப்பவுமே மேசராசி நண்பர்கள் தனக்கு தான் கொடுத்துக்கிட்ட முக்கியத்துவத்தை விட தன்னை சார்ந்தவங்களுக்கு கொடுத்துக்கிட்ட முக்கியத்துவம் தான் அதிகம். அப்போது செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரை மேச ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் மறைவு ஸ்தானத்தில், ஆறாவது பாவகன் சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூழல் தானுங்க. அப்போது சம்பாதனைக்கும் உங்களுடைய உழைப்புக்கும் சம்மதம் இருக்காது. நூறுரூபா உழைப்பு போட்டுட்டு இருபது ரூபாய் சம்பாதனையாக இருந்துக்கிட்டு இருந்திருக்கும். செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேற்கொண்டு முதல்ல உங்களுடைய வாழ்வாதாரத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படும். மனுஷனுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, ஐயா என்னுடைய வாழ்வாதாரம் நல்லா இருந்தால் வாழ்க்கையை சரிப்படுத்திக்கிடுவேன். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேற்கொண்டு நூறு சதவீதம் வேலை வாய்ப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் தரப்போகுது. உங்களுடைய பிரதானமான எதிர்பார்ப்பு வேலை வாய்ப்பு. அந்த வேலை வாய்ப்பில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இன்னல்கள், தொந்தரவுகள் நீங்க போகுது. செவ்வாய் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகன் சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்துக்கு வந்து உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான தருணம். உங்க ராசியை மட்டும் கிடையாது, உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவ பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை, சரியா சொல்லணும்னா பத்தாவது பாவகம் தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஒரு நேரம் தானுங்க வரக்கூடிய பதிமூணாம் தேதி, செப்டம்பர் பதிமூணாம் தேதி. செப்டம்பர் மாதம் பிறந்த உடனே பிறந்த உடனே ஆஹா ஓஹோனெல்லாம் பலன் சொல்லிட முடியாதுங்க. பதிமூணாம் தேதியிலிருந்து நிற்கிறதுக்கு நேரம் இல்லாத அளவுக்கு பிஸியாக இருப்பீங்க. நேர காலங்கள் சாதகமாக இருக்கும்போது அதனுடன் அதனுடன் நாமளும் மல்லு கட்டிட்டு பயணிச்சாதான் போக வேண்டிய இடத்துக்கு போக முடியும். அது என்ன சார் மல்லு கட்டிட்டு தான் போகணுமா? அதாவது அந்த அந்த கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும்போது நாமளும் சேர்ந்து பயணிச்சாதானுங்க போய் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியும். அதை விட்டுப்புட்டு ஏதோ ஒரு காலம் போன காலம் போன போக்கில் நானும் போய்கிட்டு இருக்கிறேனுங்க, அதிர்ஷ்டம் ஒன்று வந்தால் தான் வரட்டும் அப்படின்னா அதெல்லாம் சரி வராதுங்க. உழைப்புன்ற விதையை நீங்கள் விதைக்கும் பொழுது தான் வளர்ச்சின்ற விருட்சம் வரும். செப்டம்பர் பதிமூணாம் தேதியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் மாறுதல் ஏற்படும். வேலை வாய்ப்பே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, ஒரு நிறுவனத்தில் பத்து வருஷமாக வேலை செய்துக்கிட்டு இருந்தேனுங்க, பத்து நிமிஷத்தில் வேலை போயிடுச்சு, ஏன் வேலை போச்சுன்னு கூட எனக்கு தெரியலைங்க. இந்த மாதிரி மன அழுத்தத்தில் இருக்கிறவங்க, பொருளாதாரத்தில் தொந்தரவுகள் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடிய மேசராசியில் பிறந்தவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பதிமூணாம் தேதியிலிருந்து மாற்றங்கள் ஏற்படும். பதினாலாம் தேதி தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அஞ்சாவது பாவகத்தில் அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதியோட சேர்றார். குடும்பஸ்தானாதிபதி சுக்கிர பகவானும் திருமணஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவானும் புத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட சேரும் பொழுது சூரியன் அந்த இடத்துல ஆட்சி பெற்று புதன் கேதுவோட சேர்ந்திருந்தாலும் அங்கே புதனாதித்ய யோகம் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படுது. பதினாலாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதிக்குள்ளார மேசராசியில பிறந்தவங்களுக்கு புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகளை சரிப்படுத்துறதுக்கு உண்டான நேரம். பூர்வீகத்தில் இருக்கிறனுங்க வெளியே போக முடியல. தொண்ணூறு சதவீதம் மேசராசியில பிறந்தவங்க பூர்வீகத்தில் தான் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் உருவாயிருக்கும். அண்ணனை பார்த்துக்கிட்டனுங்க, தங்கச்சியை பார்த்துக்கிட்டனுங்க, தம்பியை பார்த்துக்கிட்டனுங்க, அப்பாவை பார்த்துக்கிட்டனுங்க, அம்மாவை பார்த்துக்கிட்டனுங்க, நம்மளை ஒருத்தரும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு ஏணியை போல மேசராசிக்காரங்க. நிறைய பேர் ஒரு வீட்டில் தலைச்சம் புள்ளியாக மேசராசிக்காரங்க பிறந்திருப்பாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் தோற்றத்தில் பெண்ணாக இருந்தாலும் செயலில் ஆணாக இருந்து தான் தன்னுடைய குடும்பத்தை மேலே கொண்டாந்து இருந்திருப்பாங்க, எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல். அப்போது பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய மேசராசி நண்பர்கள் அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கிறதுக்கான தருணத்தை பதினாலாம் தேதி இந்த பிரபஞ்சம் தருது. புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் நீங்குது. போகாத கோயில் குளம் இல்லைங்க, செய்யாத பரிகாரம் இல்லைங்க, பார்க்காத வைத்தியம் இல்லைங்க, பண்ணாத பரிகாரமே கிடையாது அப்படின்னாலும் செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி திருமணஸ்தானாதிபதியும் புத்திரஸ்தானாதிபதியும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது பாவகத்தில் வரும் பொழுது புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கக்கூடிய மிக சிறந்த ஒரு நேரம். பாக பிரிவினை செஞ்சுக்கிறதுக்கான நேரமும் இது கூட. ஒரு சில ஒரு சில வீட்டில் கருத்து வேறுபாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள கருத்து வேறுபாடு, பங்காளிகளுக்குள்ள கருத்து வேறுபாடு, பேசணும்னு நினைச்சாலும் அதுக்கான அவகாசம் இருந்திருக்காது. இந்த நேரத்தில் செப்டம்பர் பதினாலாம் தேதியிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி ஆறாவது பாவகத்துக்கு வராரு. இந்த வாகன யோகம் அப்படின்னா ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே எடுக்கிற மாதிரி இருந்து எடுத்துக்கிடுங்க. பதினஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் எடுத்துக்கிட வேண்டாம். வாகன யோகம் தயவு செய்து ஒரு வண்டி வாகனம் வாங்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, இல்லை யாருக்காவது குடுக்கல் வாங்கல் நான் கொடுக்கணுங்க இல்லை வாங்கணுங்க அப்படின்னா, குடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒன்றாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளார ஓகே. பதினஞ்சு தேதியிலிருந்து முப்பது தேதிக்குள்ளார காசு பணம் கொடுத்தா வாங்க முடியாது, இல்லை வாங்கிட்டாலும் கட்ட முடியாது, இல்லை வாகனம் வாங்கினோம்னா அடுத்த மூணு மாதத்துக்குள்ளார வண்டி சிரமமாகி போயிடும், சிக்கலாகி போயிடும். செப்டம்பர் பதினஞ்சிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை மேசராசியில் பிறந்தவங்க வாகனம் வாங்குறது மகா தப்பு, குடுக்கல் வாங்கலை வச்சுக்கிறது மகா தப்பு. யோசனை பண்ணி பார்த்து செஞ்சுக்கிடுங்க. செப்டம்பர் பதினாறாம் தேதி பிரமாதமான ஒரு நேரமும் கூட. அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதி ஆறாவது பாவகத்துக்கு வந்து புதனாதித்ய யோகமாக ஆறாவது பாவகத்தில் நம்மளோட நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு நாலு பேர் காரணமாக இருக்கிறாங்கன்னா, நம்ம முன்னேறாமல் இருக்கிறதுக்கு பத்து பேர் இருந்திருப்பாங்க. நம்மளுடைய வளர்ச்சிக்கு நாலு பேர் காரணம், நம்ம வளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாதுன்றதுக்கு பத்து பேர் இருப்பாங்க. அப்போது அந்த பதினாறாம் தேதியிலிருந்து நம்மளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். போகாத இடத்துக்கு போன பேர் வந்தது, செய்யாத தப்பு செஞ்சன் பேர் வந்தது, இந்த சங்கடங்கள் நீங்கும். படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் வரும், வெளியூர் வெளிநாடு போன்ற ஒரு அமைப்புகள் ஏற்படும். அப்போது செப்டம்பர் பதினாறு தேதிக்கு மேற்கொண்டு முப்பது தேதிக்குள்ளார படித்த படிப்புக்கு உத்தியோகம், உடல் ஆரோக்கியம், ஒரு சில நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான பிராப்தத்தை இந்த பிரபஞ்சம் தருது. நான் மீண்டும் சொல்கிறேனுங்க, மனுஷனாக பிறந்தா ஒவ்வொரு தருணத்திலையும் ஒவ்வொரு விதமான ஆசை வர்றதுல தப்பில்லை. நம்ம மனசால் நம்மளுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குதுன்றது உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்க. மூச்சு பிடிச்சிக்கிட்டு ஒரு மணி நேரம் இந்த கோச்சார பலன் சொன்னாலும் உங்களுடைய சுய ஜாதகம் சொல்கிறது தான் உங்களுக்கு மெயினாக இருக்கும், பார்த்துக்கிடுங்க. நேரடியாக கன்சல்டேஷன் யாருக்கும் கிடையாது. எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உங்களுடைய சாதகத்தை அனுப்புங்க. பிரமாதமாக, விரிவாக, விளக்கமாக, ஆதாரபூர்வமாக உங்களுக்கு சொல்லிடுறேனுங்க. சரியா? இந்த பதிவு மேசராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.